மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மாநிலத்தின் அனைத்து நீர்வளம் தொடர்பான தரவுகளை ஒரு பொது தளத்தில் கொண்டுவரும் நோக்கில் தமிழ்நாடு நீர்வள தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்பை உருவாக்க ரூபாய் முப்பது கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பானது நீர் தொடர்பான திறந்த நிலை தரவுகள் அடிப்படையிலான ஒருங்கிணைக்கப்பட்ட மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு பற்றாக்குறையான நீர் ஆதாரங்களை மேம்படுத்துதல், இயக்குதல், நிர்வகித்தல், பாதுகாத்தல் மற்றும் தேவைப்படும் நேரத்தில் நிர்வாகம் சார்ந்த முடிவுகளை எடுக்க ஒருங்கிணைந்த டிஜிட்டல் தளமாக செயல்படும். இவ்வமைப்பின் முகப்பு பக்கத்தில் நிகழ்நேர தகவலை கொண்ட தொகுதி, நீர்வரத்து முன்னறிவிப்பு, நீர்த்தேக்க செயல்பாடுகள் மற்றும் மேம்படுத்தல், நீர் தணிக்கை, பற்றாக்குறை நீர் தகவல், நிலத்தடி நீர் தகவல் மற்றும் மேலாண்மை அமைப்பு, ஆற்று படுகைகளுக்கு இடையேயான நீர் பரிமாற்றம், நீர் பாதுகாப்பு மற்றும் திட்ட மேலாண்மை ஆகிய தொகுதிகளை கொண்டுள்ளது. மேலும் ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன் இயக்க தளங்களில் செயல்படும் மொபைல் செயலியாகவும் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வமைப்பானது பல்வேறு துறைகள் உட்பட அனைத்து பங்குதாரர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் செயற்கை நுண்ணறிவு, செயற்கைக்கோள் மற்றும் பெரிய தரவு போன்ற புதிய தகவல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீர்நிலைகளின் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பை உறுதிப்படுத்தவும், நீர் இருப்பு மற்றும் அதன் தரம் தொடர்பாக நிகழ்நேர கண்காணிப்பின் மூலம் நீர்நிலைகளை மேம்படுத்த, நீர்நிலைகள் தகவல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பை செயல்படுத்த ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி திட்ட மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டுள்ளது. இது இணைய அடிப்படையிலான ஜியோ போர்ட்டல் மற்றும் கைபேசி பயன்பாட்டுடன் செயல்படும் அமைப்பாகும். இவ்வமைப்பில் நீர்நிலைகளின் நிகழ்நேர கண்காணிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பு கண்டறிதல் ஆகிய இரண்டு முதன்மை தொகுதிகள் உள்ளன. சோதனை அடிப்படையில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகளை கண்காணிக்க இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வமைப்பானது பல்வேறு துறைகளுக்கு நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்பை தடுக்கவும் மறுசீரமைப்பு செய்யவும் உதவுகிறது. இத்திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.